சன்னி லியோனுக்கு மாதம் ரூபாய் 1000 உதவித்தொகை கொடுத்துள்ள அரசு ஊழியர்கள், அது எப்படி சாத்தியம்? மிரண்டு போன மக்கள், என்ன நடந்தது என்பது குறித்து எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பெண்கள் முன்னேற்றத்திற்காக பல்வேறு மாநில அரசுகள் பல வகையான உதவித்தொகை திட்டங்களை நடத்தி வருகிறது. அப்படித்தான் சத்தீஸ்கர் அரசு திருமணமான பெண்களுக்கு மாதம் ரூபாய் 1000 உதவித்தொகை வழங்கி வருகிறது. அதில் பிரபல பாலிவுட் நடிகை சன்னி லியோன் பெயரில் மாதந்தோறும் ரூபாய் 1000 டெபாசிட் செய்யப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது இந்த நவீன காலத்தில் பல்வேறு வகையான மோசடிகள் நடைபெற்று வருகிறது. அப்படிதான் தற்பொழுது ஒரு மோசடியும் நடைபெற்றுள்ளது. அதாவது பெண்கள் முன்னேற்றத்தை உறுதி செய்யும் பல்வேறு திட்டங்கள் அரசுகள் தொடங்கி நடத்தி வருகிறது. அப்படிதான் திருமணமான பெண்களுக்கு மாதம் ரூபாய் 1000-உம் சத்தீஸ்கர் மாநிலத்தில் வழங்கப்பட்டும் வருகிறது. அங்கு பாஜக ஆட்சி நடக்கிறது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள பாஜக அரசும் மஹதாரி வந்தன் யோஜனா என்ற பெயரில் திருமணமான பெண்களுக்கு 1000 ரூபாய் வழங்கி வருகிறது. தமிழ்நாட்டைப் போலவே சத்தீஸ்கரிலும் பெண்களுடைய வங்கி கணக்கிலேயே நேரடியாக இந்த தொகை வரவு வைக்கப்படும். இதில் இப்போது அதிர்ச்சி என்னவென்றால், பிரபல பாலிவுட் நடிகையான சன்னி லியோன் பெயரில் இந்த திட்டத்தில் யாரோ ஒருவர் பணம் பெற்று வந்துள்ளார். அதாவது சன்னி லியோன் பெயரில் போலியான வங்கி கணக்கு உருவாக்கப்பட்டு அந்த வங்கி கணக்கிற்கு மாதம் மாதம் உதவித்தொகையும் சென்றுள்ளது. மோசடியை சத்தீஸ்கர் அதிகாரிகள் இப்போது கண்டறிந்துள்ளனர். சன்னி லியோன் பெயரில் அந்த போலி கணக்கை தொடங்கியது வீரேந்திர ஜோஷி என்ற நபர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதையடுத்து போலியாக வங்கி கணக்கு தொடங்கிய வீரேந்திர ஜோஷி என்ற நபர் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் தகுதியான பயனாளிகள் சரிபார்த்து ஒப்புதல் அளிக்க வேண்டிய அதிகாரிகள் மீதும் விசாரணை நடத்தப்பட உள்ளது. சத்தீஸ்கர் மாநிலத்தின் பஸ்தார் பகுதியில் உள்ள தலூர் கிராமத்தில் தான் இந்த மோசடி நடந்துள்ளது. இது குறித்து விரிவான விசாரணை நடத்தி வங்கி கணக்கை முடக்க மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறைக்கு மாவட்ட ஆட்சியர் ஹரிஷ் உத்தரவிட்டுள்ளார். மேலும் இந்த வழக்கில் விரிவான விசாரணை நடத்தி தொடர்புள்ள அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க அவர் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பான தகவல்கள் வெளியாகி இணையத்தில் பரபரப்பாக பேசப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.